செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் முதல் மன்றாட்டு. பதுவை பதியரான புனித அந்தோனியாரே, தூய்மை நிறந்து விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, திரு அவையில் துலங்கும் நட்சத்திரமே வாழ்க. மகா பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, விண்ணக வீட்டாரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மெஞ்ஞான வல்லுநரே, தெய்வ நேச அக்னியால் சுடர்விட்டு எரிகிற பக்தி காவலரே, என் முழு இதயத்தோடு உம்மை வணங்கி வாழ்த்துகிறேன். இறைவன் உமக்கு ஏராளமாய் பொழிந்த சகல உபகார சகாயங்களுக்காக உம்மை வணங்குகிறேன். ஆ, என் நேச புனித அந்தோனியாரே, உமக்கு என் வேண்டுதல்களை ஒப்பு கொடுப்பதற்காக உமது திருசுரூபத்திற்கு முன்பாக தாழ்ச்சியுடன் முழந்தாள் படியிட்டு நிற்கிறேன். இறைவனுக்கு மிகவும் பிரியமான நண்பரே, நீர் செய்து இருக்கிற வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும். அடுத்தடுத்து 9 செவ்வாய்க்கிழமை உமது சுரூபத்தை வந்து சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது இரக்கத்தின் சக்தியை காண்பித்து அருள்வீர் என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே. இதுவரை நீர் உமது வாக்குத்தத்தத்தை பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகிறீர். உமது உதவியை மன்றாடியவர்கள் அனைவரும் தாங்கள் கேட்ட அனைத்து உதவிகளையும் அடைந்தார்களே. ஆகையால் நானும் என் இதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசரங்களை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்லிக் காட்டவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன். உமது சுரூபத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது. ஆயினும் என் இதயம் விண்ணகத்தை நோக்கி தாவுகின்றது. இத்தருணத்தில் உமது மட்டில் எனக்கு உண்டாகியிருக்கிற நேசபாசத்திற்கும் சரியத்த ஆசை அன்போடு மாட்சிமை தங்கிய அம்மேலான வாஸ்தத்தனத்தில் நின்று நீர் என் பேரில் இறை அருளை பொழிந்தருளும். உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மீது உமக்கு உண்டாகியிருக்கிற நேசத்தை பார்த்து நான் கெஞ்சி கேட்பது யாதெனில், என் அவசரங்களையெல்லாம் அத்திருப்பாலனுக்கு சொல்லி காட்டி அவரிடத்தில் எனக்காக மனு பேச வேண்டும் என்பதாகும். என் ஆசைக்குரிய புனித அந்தோனியாரே, எனக்கு உதவி செய்வது உமக்கு எவ்வளவோ எளிதாக இருக்கிறது. என் மன்றாட்டை தந்தருள்வதற்காக நீர் இறைவனிடத்தில் வாய் திறந்து பேசுவது ஒன்றே போதுமானது. உமது கரங்களில் நீர் இவ்வளவு அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை இயேசு உமது விண்ணப்பங்களை தள்ளி போடப் போகிறதே இல்லை. நீர் உலகில் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உமது மேல் உண்டான நேசத்தால் பல தடவை அவர் உமக்கு தரிசனையானாரே. அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் திருவுளமானீரே. மோட்சத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் அவர் 1000 மடங்கு ஆசை உள்ளவராக இருக்க மாட்டாரோ? இப்போ உலகில் உமது திருக்கரங்களுக்கும் நேசத்திற்கும் உரிய உமது இதயத்திற்கும் ஒப்புவிக்கப்பட்ட திருப்பாலனாகிய இயேசு விண்ணகத்திலும் இந்த இணைபிரியாத நேசத்தை பாராட்டி வருகிறார் என்று உலகம் அறிய வேண்டியிருந்தது.
இதை பற்றியல்லோ மதுர குணமுள்ள நமது மீட்பர் உமது சுரூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தின வண்ணமாய் எழுதப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானீர். இயேசுவே, புனித அந்தோனியாரே, என்றும் இணை பிரியாத நேசர்களே வாழ்க. இயேசுவே, புனித அந்தோனியாரே, இறை இரக்கம் மிகுந்த இதயங்களை அடியேன் மட்டில் இரக்கம் கொண்டு பக்தி நேசத்தால் என் இதயத்தை எரிய செய்தருளும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இயேசுவே, உமது நேச அந்தோனியார் பேரால் அல்லோ நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். இயேசுவே, புனித அந்தோனியாரே, பூவுலகில் உம்மை இணைத்ததும் விண்ணகத்தில் இப்போது உம்மை இணைத்ததுமான உருக்க நேசத்தையும் நெருக்கத்தையும் பார்த்து உமக்கு அதிக நம்பிக்கை உள்ள நபர்களில் அடியேனையும் ஒருவராக ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகிறேன். ஓ இயேசுவே, புனித அந்தோனியாரே, என் இதயத்தை உமது பாதுகாவலில் வைக்கிறேன். ஓ இயேசுவே, புனித அந்தோனியாரே, உமது கரங்களில் எனது சகல ஏக்க கலக்கங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இவ்வுலகில் உமது தூய சுரூபங்களை மிகுந்த மரியாதையோடும் பக்தி உருக்கத்தோடும் பார்த்து வருகிற அடியனுக்கு விண்ணகத்தில் என்றென்று உம்மை முகமுகமாய் தரிசிக்கிற மேலான பாக்கியத்தை தந்தருளும். ஆமென்.